அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிளகு முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். நிறைய வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். நான் ஒரு நூறு கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தோல் உரிச்சிட்டு நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். ஒன்றரை டீஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கணும். இது கூட ரெண்டு பல் பூண்டு வேணாலும் தட்டி எடுத்துக்கலாம். அஞ்சு முட்டை, முட்டையும் அதே மாதிரி தான் நம்மளுக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். இந்த அளவு வெங்காயத்துக்கு ஒரு ஏழு எட்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாகவும் முட்டை வந்து கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்தா சுவை நல்லாயிருக்கும். முட்டையை நல்லா கலந்து எடுத்துக்கணும். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ கலக்கி வச்சுருக்க முட்டையை சேர்த்து கிளறணும். கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி உதிரியாக பிரியையில் பொடிச்சு வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ மிளகு முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிடவும் சுவையாக இருக்கும். எல்லா வகை சாதம் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம். மிளகு ஒன்றேகால் டீஸ்பூன்.